கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினாறு அம்ச கோரிக்கை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார்கள். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாநில அமைப்பு செயலாளர் செங்கதிர் செல்வம், மாவட்ட பொருளாளர் நமசிவாயம், செயற்குழு உறுப்பினர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும், மக்கள் நல பணியாளருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு கால முறை ஊதியத்தை தற்போது காலமுறை ஊதியமாக நிர்ணயித்ததை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குவர்களின் பணி காலத்தினை கருத்தில் கொண்டு சிறப்பு காலமுறை ஊதியம் ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கப்பட வேண்டும், ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து ஊராட்சி ஒன்றிய பதிவரை எழுத்தாளருக்கு பொருந்தும் சலுகைகளும் வழங்கப்பட வேண்டும். மகாத்மா தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட அரசாணை முப்பத்தி ஏழு வெளியிட்ட பின்னரும் இது நாள்வரை பணி நிரந்தரம் செய்யவில்லை. ஆகையால் கணினி உதவியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் முழுவதும் பிரதான கோரிக்கை என்று வைத்துக் கொண்டால் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளருக்கு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் மக்கள் நலப் பணியாளர்களை சிறப்பு காலமுறை ஊதியத்திலிருந்து காலமுறை ஊதியத்திற்கு மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையும், எம்ஜிஎன்ஆர்சி திட்டத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கிற கணினி இயக்குபவர்களை காலமுறை ஊதியத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உள்ள தலைநகரங்களில் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினை தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கமும் அனைத்து பணியாளர்கள் கூட்டமைப்பின் சங்கமும் வலியுறுத்தி நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் எதிரொலியாகத்தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே இன்று இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு ஒரு தீர்வு காணாவிட்டால், ஒரு விடிவு ஏற்படாவிட்டால், இது வருகிற இருபத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி நாலு அன்று சென்னையிலே காத்திருப்பு போராட்டம் நடக்கவிருப்பது உறுதி. இதை நமது கடந்த இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி திருச்சியில் நடைபெற்ற மாநாட்டுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் தொடர்ச்சியான போராட்டம், இரண்டாம் கட்ட போராட்டம். இதற்கு தீர்வு எட்டப்படாவிட்டால் மூன்றாம் கட்ட போராட்டத்தில் மாநில மையத்தில் வழிகாட்டுதலோடு நாங்கள் நடத்துவோம். நன்றி.